சிறப்பு வாய்ந்த ஒரு பண், ஒரு ராகம். முருகனுக்கு ரெண்டாவது பிடிச்சது இந்த செஞ்சுருட்டி என்கிற காவடி சிந்து. அதனாலதான் காவடி இடும்பன் எடுத்து ஆடி அந்த காவடியை யாரெல்லாம் அடியார்கள் சேர்ந்து ஆடுகிறார்களோ அவனோடு சேர்ந்து அவரும் மகிழ்வாராம். அதனாலதான் பழனி மலைக்கு காவடி இல்லாமல் போகக்கூடாது. முருக பக்தர்கள் தான் பின்னால சிவனடியாராகவும் மாறுறாங்க. அந்த காலத்துல நம்முடைய உங்களுடைய மூதாதையர்கள்லாம் முருகப்பெருமானை தான் வழிபட்டார்கள். கிராமத்தில் இருக்கிறவர்கள், விவசாயம் செய்கிற அன்பர்கள், கூலி தொழிலாளர்கள் எல்லாரும். இன்னும் சொல்ல போனா சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா என்கிற நாடுகள், மொரீசியஸ் போன்ற நாடுகளில் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக கரும்பு வெட்டுவதற்காக இங்கிருந்து கப்பலில் கடத்தி செல்லப்பட்டார்கள் ஆங்கிலேயர்களால். அவர்கள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயல் நடுவில் ஒரு செங்கல்லையோ ஒரு கருங்கல்லையோ நட்டு வச்சு முருகனைத்தான் வழிபாடு செய்கிறார்கள் இன்று வரையிலும். தைப்பூசமாகட்டும், சஷ்டி ஆகட்டும், விசாகமாகட்டும், அந்த எல்லா நாளும் காவடியை சுமந்து கொண்டு முருகனை வழிபாடு செய்கிறார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் அத்தனை பேரும் முருகப்பெருமானை தான் வேல் கோட்டம் வைத்து வழிபாடு செய்கிற மரபு நம்முடைய கொங்கு நாட்டுக்கு தான் உண்டு. வேல் கோட்டம், பரமசிவன் ஆலயம் என்கிற ஆலயத்துல அஞ்சு வேலை வைத்து வழிபாடு செய்கிற வேளாள பெருமக்கள் வாழுகிற புண்ணிய ஊர் நாடு இந்த கொங்கு நாடு. முருகன் இல்லாமல் வேல் இருக்கக்கூடாது, வேல் இல்லாமல் முருகன் இருக்கக்கூடாது. முருகனே தேவையில்லை, வேல் மட்டும் இருக்கணும். அப்படி சில ஆலயங்கள் உண்டு. ஆனால் வேல் இல்லாத முருகனை வைத்து வழிபாடு செய்வது நம்முடைய மரபு அல்ல என்கிற, அதனால்தான் வேல் விருத்தம், மயில் விருத்தம், தேவேந்திர சங்கம வகுப்பு என்றெல்லாம் பாடினார் நம்முடைய அருணகிரி பெருமான். அருணகிரி பெருமான் எத்தனையோ குற்றங்கள் செய்தாலும் அந்த குற்றத்தை பொறுத்தருளி வல்லாள மகாராஜா எழுப்பிய அற்புதமான அந்த திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக அங்கிருந்து கீழே விழ போன ஜென்மத்தினுடைய புண்ணியத்தின் பயனாக எல்லாரும் கேட்குறாங்க, அருணகிரியாரை மட்டும் காப்பாற்றுற, எங்களுக்கு உங்களை காப்பாத்துனால தான் இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். நம்மையும் தடுத்தாட்கொண்டு போனதுனால தான் இந்த கையில தேவார புஸ்தகத்தை கையில சுமக்கக்கூடிய புண்ணியம் கிடைச்சிருக்குது. இல்லாட்டா வேற ஏதாவது சுமந்துக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுமா இல்லையா? மற்றவன் வேற சுமந்துட்டு இருக்கிறான், புட்டியை சுமந்து கொண்டிருக்கிறான், மற்றவர்கள் வேற சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம கையில இந்த புண்ணியமான இந்த நூலை சுமந்து கொண்டிருக்கிறோமே, அதுவே முருகப்பெருமான் நம்மை சுமந்து கொண்டிருக்கிறார். அந்த புண்ணியத்தினாலதான் நம்ம நினைக்கிறோம் ஞானசம்பந்தருக்கு வந்தாரு.